உடுமலையில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி துவக்கம். 24 அணிகள் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் உடுமலை நேதாஜி விளையாட்டு மைதானத்தில் உடுமலை கூடைப்பந்து அகாடமி சார்பில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி இன்று துவங்கியது. சென்னை, மதுரை, kovai உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 24 அணிகள் கலந்து கொண்டன. இன்று நடைபெற்ற முதல் போட்டியில் காந்தி கிராமம் பல்கலைக்கழக அணியும் தாராபுரம் கூடைப்பந்து அணியும் மோதின. தொடக்கம் முதலே பரபரப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் 80-82 என்ற புள்ளிகள் கணக்கில் காந்தி கிராமம் பல்கலைக்கழகம் வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் கொங்குநாடு கூடைப்பந்து அணியும் பொள்ளாச்சி கூடைப்பந்து அணியும் மோதின. இதில் 51-61 என்ற புள்ளி கணக்கில் பொள்ளாச்சி கூடைப்பந்து கழகம் அணி வெற்றி பெற்றது. மூன்றாவது போட்டியில் ராயல் கூடைப்பந்து கழகம் அணியும் வத்தலகுண்டு கூடைப்பந்து அணியும் மோதின. இதில் 76-67 என்ற புள்ளி கணக்கில் ராயல் கூடைப்பந்து கழகம் அபார வெற்றி பெற்றது. முதல் நாள் துவக்க விழா போட்டிகளில் tiruppur மாவட்ட விளையாட்டு இளைஞர் நலன் அலுவலர் Raghukumar, UKB Muthukumaraswamy, R Vijay sports academy Julia Santhosh, Udumalai Marduri Vasanthakumar, மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மகேந்திரன், உடுமலை கூடைப்பந்து கழகம் விஜயபாண்டி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.